ஒரு கதை சொல்லட்டுமா?
அற்புத விளக்கும் காட்டு விலங்குகளும்.
ஒரு அடர்ந்த காடு.
அங்க மூன்று நண்பர்கள் இருந்தாங்க. ஒரு யானை, ஒரு ஒட்டகச்சிவிங்கி, ஒரு முதலை.
அவங்க மூணு பேரும் காட்டு வழியா போகும்போது ஒரு அற்புத விளக்க பார்த்தாங்க.
எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். முதல்ல தன் மூக்கால அதை தடவிடுச்சு. அப்ப யார் வந்தா தெரியுமா?
விளக்குல இருந்து பூதம் வந்துச்சு.
விளக்குல இருந்து வந்த பூதம், உங்க ஆசை என்ன சொல்லுங்க, நான் நிறைவேத்துறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ யானை, எனக்கு என் தும்பிக்கை ரொம்ப பெருசா இருக்கு, எனக்கு தும்பிக்கை சின்னதா வேணும் அப்படி கேட்டுச்சு. ஒட்டகச்சிவிங்கி தன் கழுத்து சின்னதா இருக்கணும்னு கேட்டுக்குச்சு. முதல்ல என்ன கேட்டுச்சு தெரியுமா? என்னுடைய கால் ரொம்ப பெருசா இருக்கணும்னு கேட்டுக்குச்சு.
அப்படியே ஆகட்டும், பூதம் வரம் கொடுத்துச்சு.
வரம் கிடைச்ச அப்புறம் எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்களா? பாவம் அந்த யானை தன் தும்பிக்கைய ரொம்ப மிஸ் பண்ணுச்சு. தண்ணி எடுத்து விளையாட முடியாம ரொம்ப தவிச்சுது. ஒட்டகச்சிவிங்கிக்கும் ஒரே கஷ்டம்தான். மேலே இருக்க உச்சியில இருக்கிற இலைய தன்னால ருசிச்சு சாப்பிட முடியலையே, பெரிய கழுத்து இல்லையேன்னு சொல்லி வருத்தமா இருந்துச்சு. முதலைக்கும் ஒரே கவலை. கால்கள் ரொம்ப பெருசா ஆனதுனால தண்ணிக்குள்ள ஒழிஞ்சு தன்னுடைய இரைகளை சாப்பிட முடியலையேன்னு மன வருத்தமா இருந்தது. அவங்க தவறுகளை எண்ணி
திரும்பவும் பூதத்தை கூப்பிட்டாங்க.
நாங்க தப்பு செஞ்சிட்டோம், எங்களை பழையபடியே மாத்திடு அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அவங்க கேட்ட வரம் கிடைச்சது. அவங்க பழையபடி மாற வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்தாங்க. கடவுள் நம்ம ஒவ்வொருத்தரையும் தனித்துவமா படைச்சிருக்காரு. நம்ம எப்பயுமே அதிகமான விஷயத்துக்கு ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டா
பேராசை பெரு நஷ்டம்.